மகாநதி சீரியலில் விஜய் கரெக்டான பதில் கொடுத்தாரு யமுனாக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இப்போ நிவின் வீட்டுக்கு போயிருந்தார் இல்லையா விஜய். அப்போ தனியாக விஜய் இருக்கும்போது யமுனா பேசுகிறாங்க, நீங்கள் எப்படியாவது கொடைக்கானல் போயிருங்க, நீங்களும் காவிரியும் சேர்ந்தா ரொம்ப சந்தோஷம் அப்படின்னா, பரவாயில்ல நீயாவது இந்த குடும்பத்தில் எனக்கு சப்போர்ட் பண்ணுறிய அப்படின்னு சொல்லி விஜய் சொல்ல, ஆமாம் நிறைய பேருக்கு நீங்கள் பிரிஞ்சிருக்கிறதுனால சந்தோஷம் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, என்ன சொல்கிற அப்படின்னோடனே, ஆமாம் நீங்கள் வந்து தப்பாக எடுத்துக்காதீங்க விஜய், நிவினே அப்படி தான், காவேரி மேலே அவருக்கு ஒரு இஷ்டம் இருக்குது. இப்போ கூட உங்களை ஏன் கொடைக்கானல் போவேணான்னு சொன்னார் தெரியுமா, காவேரி மேலே இருக்க பொசசிவ்னஸ் அப்படின்னு சொன்னேன். அசிங்கமாக இல்லை, நீ நல்லா படித்து கலெக்டராகி மக்களுக்கு சேவை செய்வேன்னு பார்த்தா இவ்வளோ அசிங்கம் பிடிச்சவளா இருக்க, உன்னோட புத்தி தான் ரொம்ப கேவலமாக இருக்குது அப்படின்னு சொல்லி விஜய் வந்து யமுனாவை நல்லா திட்டி விட்டுறாரு. அந்த டைமில் நிவின் வராரு. என்னாச்சு என்ன அப்படின்னோன்னா, இல்லை இல்லை நானும் காவேரியும் சேரத்தில் யமுனாக்கு ரொம்ப சந்தோஷம் போல இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எதுவும் சொல்ல வந்துடுறாரு. ஸோ இன்னொரு பக்கம் வந்து காவேரி கொடைக்கானல் வீட்டில் இருக்காங்க இல்லையா அந்த ஃபேமிலி. ஸோ அந்த டைமில் பசுபதி வந்து ஆஸ் யூஷுவல் வம்பிழுக்கிறாரு. அப்போது நம்ம ராகினியும் வந்தாச்சு. வந்ததுக்கப்புறமா, அப்பா இந்த வீடு எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு. அப்படியா செல்லம், அப்போ இந்த வீட்டை உன் பேர்லேயே எழுதி வச்சிடலாம் அப்படின்னு சொல்ல, திறந்த வீட்டுக்குள்ளே நாய் நுழையிற மாதிரி நுழைஞ்சிட்டா அப்படிதான் அப்படிங்கிற மாதிரி ஒரு பக்கம் காவேரி பேச, பாட்டியும் அதே தான் பேசுகிறாங்க. யார் வீட்டை யார் கூட எழுதி வைக்கிறது, நீ நாசமாக போயிடுவ அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் பண்ண, அடியாட்களை விட்டு எல்லாத்தையும் உடைங்க, தூக்கி எறிங்க ஜாமான்லாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் பசுபதி சொல்ல, அந்த ஆட்கள் எல்லாம் அடிக்க போகிறாங்க காவேரி. ஸோ துரத்தி துரத்தி வெளியில் வந்து துரத்தி விட்டுறாங்க காவேரி. அந்த டைமில் போலீஸ் வருது. பார்த்தீங்களா சார், எல்லாரையும் அடிக்க வர்றா, எல்லாம் பண்ணுறா அப்படின்னு ராகினியும் பசுபதி எல்லாம் சொல்ல, என்ன அராஜகமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த பத்திரத்தெல்லாம் வந்து எல்லாத்தையும் படித்து காட்டுறாங்க போலீஸ்கிட்ட. பாருங்க சார் எவ்வளோ கிளியராக எழுதி கொடுத்துருக்காரு காவேரியோட அப்பா அப்படின்னு சொல்லி பசுபதி சொல்லும் போதே இந்த பக்கம் வந்து அப்கமிங்கில் பாட்டி வந்து மயங்கி விழுது. ஸோ இந்த ஒரு விஷயம்னால நம்ம சாரதா வந்து மனசு உடஞ்சி போயிடுறாங்க. ஸோ அக்கா தங்கச்சி இவங்க எல்லாருக்கும் பிரச்சனை அப்படின்னா இந்த வீடு வேணாண்டி கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்ல, அம்மா இன்னொரு தடவை வாயிலிருந்து இந்த வார்த்தை வரக்கூடாதுமா சொல்லிட்டேன், இந்த வீடு வந்து கண்டிப்பாக பசுபதி கையில் மட்டும் நான் போகவே விட மாட்டேன் அப்படின்னு ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து சொல்கிறாங்க. ஸோ கண்டிப்பாக இந்த ஒரு விஷயம் தெரிஞ்சு பணத்தை கொடுத்து ஹெல்ப் பண்ண போகிறது வந்து நம்ம விஜய் தான். இதுதான் அப்கமிங்கில் நடக்க போகுது. விஜயும் காவேரியும் எப்போ ஒன்று சேருவாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தா, இந்த கொடைக்கானல் வீட்டை வச்சு டைரக்டர் வந்து ரொம்பவே இந்த சீரியலை சுற்றிட்டு இருக்காரு. கண்டிப்பாக விஜய் காவேரி ஃபேன்ஸ்க்கெலாம் இந்த மாதிரியான சீன்ஸ் எல்லாம் கண்டிப்பாக பிடிக்காது. எப்படியும் வெண்ணிலாவை துரத்தி விட்டுட்டு விஜயும் காவேரியும் ஒன்று சேருவாங்க அப்படின்னு பார்த்தா ஒரு பக்கம் பாட்டி வில்லியா மாறிடுச்சு. இப்போ இந்த வீடு விஷயம் பெரிய விஷயமா இருக்குது. அடுத்து என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இந்த மாதிரி மோர் அப்டேட்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.